கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கனப்படுத்துகிறவர் நம் தேவன் நம்மளை எப்படி கனப்படுத்துகிறார் என்று பார்ப்போம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஹல்லேலூயா. தேவன் சொல்கிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடினால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எப்படி? அவர் பார்வைக்கு அருமையாக போல. ஆபிரகாம் பாருங்க, அவனுடைய வாழ்க்கையில அவன் ஆண்டவரை தேடி போகவே இல்லை. ஆண்டவர் அவனை தேடி வருகிறார். ஏனென்றால் அவர் பார்வைக்கு அவன் அருமையானவனாய் இருக்கிறான் என்று அவர் கண்டறிந்திருக்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை அறிந்தவர்கள் எல்லாரும், இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட அனைத்து பேருமே தேவன் பார்வைக்கு அருமையானவர்களே. இன்று நீங்களும் தேவனுடைய பார்வைக்கு அருமையாகளாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய பார்வையிலே நீங்கள் மிகவும் அருமையானவர்கள். அதனால் நீங்கள் என்ன பண்ண, அவர் கொடுத்திருக்கிறது என்ன, கனம் பெற்றார்கள். அதன் மூலமாக நீங்களுடைய வாழ்க்கையிலே நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டேன் என்கிறது ஒரு கனம். இந்த உலகத்திலே அண்ட சராசரியிலே தேவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருங்க. உண்மையான தேவனை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளில் நடந்து நீங்கள் சிறந்து வளர, நீங்கள் சிறந்து வாழ்க்கையில் நன்றாக இருப்பதற்காக அவருடைய பார்வைக்கு அருமையாக இருந்தபடினால் உங்களை அவர் மீட்டெடுத்தார். அதே போல அவர் உங்களை நேசிக்கிறார். நானும் உன்னை சிநேகித்தேன் என்று அவர் சொல்கிறார். நானும் எப்படி அவர் உங்களை ஏற்றுக்கொண்டது போல, ஏற்றுக்கொண்ட முதல் ஆபிரகாம் அவரை நேசிக்க ஆரம்பிக்கிறான். அவர் என்ன சொன்னாலும் அதற்கு அவன் கீழ்ப்படுகிறான். அதனால தான் தேவன் சொன்னார், நானும் உன்னை சிநேகித்தேன். சிநேக ஒரு அன்பு தான், அந்த கிருபை தான் ஒருவனை மீட்டெடுக்கும். அந்த அன்பு தான் அவனுக்கு ஒரு அருமையான ஒரு கனத்தை கொடுக்கும். அன்பு இல்லை என்றால் அந்த இடத்திலே எதுவுமே ஒரு செயல் செய்ய முடியாது. அன்பு தான் அந்த இடத்திலே கனமும் மகிமை எல்லா விதமான ஒரு செயல் அங்கே நடக்கிறது. தேவனும் அப்படித்தான் அவன் மேலே அன்பு வைத்தார். அவர் சொல்றார், நான் உன்னை சிநேகித்தேன். அந்த அன்பை அவர் காட்டுகிறார். எப்படி? அவர் அருமையா என்று அவர் தேர்ந்தெடுத்த, நான் உன்னை என் பார்வைக்கு நீ அருமையாக இருக்கிறாய், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறாய், நீ என்னை விட்டு விலகாமல் இருக்கிறாய், எனக்குள்ளே இருக்கிறாய். நான் உனக்காக வைத்த அந்த மீட்பிலே நீ எனக்குள்ள அந்த ஆசீர்வாதத்தை நீ கண்டடைந்து விட்டாய். வாக்குத்தத்தங்களை எடுத்து நீ பேச ஆரம்பித்து விட்டாய். உன் நாவிலே எப்பொழுதும் என்னுடைய வார்த்தை இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகையால் நீ அருமையாக இருக்கிறாய். அருமையானபடியினால் இந்த வார்த்தைகள் உன் வாய் விட்டு விலகாமல் உனக்கு எப்பொழுதும் கனம் பெற்றாய். நீ இதன் மூலமாக நீ கனமாக இருப்பாய் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்.
கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானிக்கிறது இதுதான். தேவன் நம்மை எப்படி அவர் நடத்துகிறார், அவர் உங்களை கனப்படுத்துகிறார். எப்படி? அவருடைய பார்வைக்கு நீங்கள் அருமையாக இருப்பதனால் அவர் உங்களை கனவானாக மாற்றி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பு செய்கிறவர், உங்களோடு கூட இருக்கிறார், கனப்படுத்துகிறவர், நம் உள்ளத்திலே இருந்து நமக்கு தேவையான சந்திக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.